வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தொடர்பாகவும் அவர் மேற்கொண்டு வருகின்ற மக்கள் பணி தொடர்பாகவும் விடுதலை புலிகள் அமைப்பு சார்பாக அவர் எப்படியான அபிப்பிராயங்களை வைத்திருக்கிறார் என்பது தொடர்பாகவும் சமாதான காலங்களிலே விடுதலை புலிகள் அமைப்பும் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் எப்படி செயற்பட்டார்கள் என்கின்ற விதத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுடைய கருத்து அமைந்திருக்கிறது.
அரசியல்ல ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா போற ஒரு விடயம் உண்டு. அது அரசியல் என்று சொல்லி நான் பார்க்கல, இவருடைய அரசியல் எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்கன்ற அரசியல்ல தமிழட்ட அரசியல் ஒரு பெரிய பெரிய பிரச்சனை ஒன்று வரப்போகுது என்னென்றால் வரும் என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியும், 2002ஆம் ஆண்டு நான் ஏன் இந்த கதையில சொல்றேன்னா சில சின்ன படிகளுக்கு இது தெரியாது. ஸோ 2002ஆம் ஆண்டு நாங்கள் எங்களுடைய தேசிய தலைவர் வந்து தமிழீழ விடுதலை புலிகள் மற்றது எங்களுடைய அரசாங்கம் இரண்டுமே அடிபட்டு கொண்டிருக்கிற நேரங்களில், அதாவது ஃபைட் பண்ணி கொண்டிருக்கிற நேரங்களில் 2022ஆம் ஆண்டு ரணில் ஓட ஒரு ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டார் எங்களுடைய தேசிய தலைவர். ஸோ அது இந்த ஒப்பந்தத்துக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அந்த நடந்த அவர்கள் ஆணையர் எல்லாத்தையும் பிடித்து எங்களுடைய கிளிநொச்சி mullaitivu அந்த இடம் அவ்வளவும் எங்களுடைய விடுதலை புலிகள் என்ற கட்டுப்பாட்டில் இருந்த நேரங்களில், வரலாறு சொல்றேன்னு போய் வழக்கு போட வேண்டாம், ஆனையிறவையும் பிடிச்சு அப்படியே இங்கே கொடியாம் எல்லாம் தாண்டி படியல் இங்கே வரைக்கும் இங்கே மண்டதீவு எல்லாம் வந்து வாங்கிட்டாங்கள் என்று சொல்லி வந்தோடனே இப்போ நாங்கள் இடம்பெயர்ந்து போயிட்டோம். 2002ஆம் ஆண்டு நாங்கள் இடம்பெயர்ந்து யாழ்ப்பாணம் டவுன்ல இப்போ ஹாஸ்பிட்டல் பின்னால தான் எங்களுடைய வீடு. இடம்பெயர்ந்தோண்டு நாங்கள் மானிப்பாய்க்கு போயிட்டோம். சரியா அடிபாடு நேரம். ஸோ அந்த நேரத்தில் இந்தியா என்ன சொன்னேன்னு சொன்னால், அந்த நேரம் எங்களுடைய காங்கேசன் துறை உட்பட பலாலியில எங்களுடைய அரசாங்கத்தினுடைய ஆமி வந்து முடங்கிட்டு, என்னடா அவைக்குரிய வளங்கள் வாரத்துக்கோ அல்லது அவர்களுடைய இதுகள் வாரத்துக்கோ கடலாலையும் தடுத்துட்டாங்க. ஸோ வர இல்லாத அந்த நேரங்களில் இந்தியா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு துரோகம் செய்த என்னென்றால், இந்த போறப்படியே நிமித்துங்கோ நிப்பாட்டுங்கோ, நீயும் ஒரு அடி எடுத்து வைப்பீங்கன்னு சொன்னா நாங்கள் அடிப்போம் என்று சொல்லி தலைவரை ஃபோர்ஸ் பண்ணி அந்த அடிபாடு நின்றது. அப்ப நான் நினைக்கிறேன் எங்கள் டவுனுக்கிட்ட எல்லாம் வந்துட்டாங்க. படிகள் வந்து உங்க வடக்கப்புற அம்மன் கோயில் எல்லாம் படிகள் நின்றவங்க அந்த படிகள்லாம் உங்களுக்கு தெரியும் தான் அண்ணா மேரக்கானர். ஸோ இப்போ சில பேர் சொல்லுவீங்கன்னா நம்ம இயக்கத்தை பற்றி உணவு கதைக்கிறதுக்கு என்ன கதை இருக்குன்னு. ஸோ அவைக்காண்டி சொல்கிறேன். எங்களோட அப்பா அங்கே தான் இருந்தவர், அண்ணாவும் அங்கே தான் இருந்தவர், யாரோ ஒரு ஆள் சரி எப்படி. ஸோ அந்த நேரங்களில் வந்து எங்களுடைய ரணில் அவர்கள் ஒரு ஒப்பந்தம் என்று செய்து கொண்டார். அது ஒரு நினைக்கிற ஒரு முஸ்லீம் சகோதரர்களுடைய எம்பி ஒரு ஆளாக அந்த ஒப்பந்தம் வந்து இதாயினது. என்னென்றால் போர் நிறுத்த உடன்படிக்கை உண்டு எங்களுடைய ரணில் அரசாங்கம். அந்த நேரம் ரணில் பிரதமராக இருந்தவர் நினைக்கிறேன். வரலாறுகள் சரியா தெரியல, வடிவா பார்க்கணும்.
ஒப்பந்தம் செய்து போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றுக்கு வந்து நான் நினைக்கிறேன் ஓஸ்லோவிலேயோ என்னமோ நாலஞ்சு சுட்டு பேச்சுவார்த்தைகள் நடந்தது. இந்த சரியான வரலாறு பார்ப்போம் நான் இந்த ஆறுதல.
அதே நேரத்திலே விடுதலை புலிகள் அமைப்புக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலே ஏற்படுத்தப்பட்ட அந்த ஒப்பந்தமானது எந்த வகையிலே பயணித்துக் கொண்டிருந்தது? விடுதலை புலிகள் அந்த ஒப்பந்தத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார்களா அல்லது இலங்கை அரசாங்கம் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டதா அல்லது இருதரப்பும் தங்களுடைய இராணுவ பலத்தை அதிகரிக்க செய்திருக்கிறார்களா என்கின்ற பல்வேறு விதமாக நாடாளுமன்ற உறுப்பினர் பல கேள்விகளை எழுப்பியதோடு அந்த சமாதான ஒப்பந்தம் என்பது விடுதலை புலிகளை நசுக்குவதற்காக அல்லது விடுதலை புலிகளுடைய பலத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக திட்டமிட்ட வகையிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் கொண்டு வரப்பட்ட ஒரு மாயை என்கின்ற பாணியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுடைய கருத்து அமைந்திருந்தது.
பாதை துறந்துட்டாங்கள் என்று மற்றது இயக்கம் வந்து இங்கால வருது. அதாவது வந்து ஆயுதங்கள் விட்டுட்டு அவர்கள் அரசியல் செய்யறதுக்காக இங்கால வாராருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். உங்களுடைய மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு முன்னால ஒரு லேனுக்குள்ள தான் அந்த அவங்களுடைய வீடு இருந்தது. அங்கே தான் எங்களுடைய கம்ப பாரதியும் கூப்பிட்டு கொஞ்சினவங்க. சும்மா சொல்லக்கூடாது, இயக்கம் என்ன அப்படி செஞ்சது இப்படி செஞ்சது. ஓகே, லீவ் it. அவங்க இல்லை, ஸோ அவங்கள பற்றி கதைக்கிறதால பிரயோசனம் இல்லை. பட் கம்ப பாரதியால் அவங்களால தூக்கி கொஞ்சப்பட்டவர் தான் இவர் பட்டது. இது நான் ஏன் சொல்றேன்னா, அந்த ஒப்பந்தத்தின் போது அந்த 4 வருடம் எங்களுடைய பெடியல் என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால், இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுட்டு அரசியல் மயமாக்கி அவர்கள் வந்து இந்த என்ன சொல்றது, வெளிநாட்டில இருந்து காசுகளை சேர்த்து கப்பல்கள் ஆயுதங்களை கொண்டு சேர்க்கிற வேலையில செய்யலை. பட் அதே நேரம் இந்த 4 வருட சமாதானத்தை அவர்கள் மனசால ஒரு உண்மையான சமாதானமா ஏற்றுக்கொண்டு நடந்து அரசியலுக்குள்ள போய் எங்களுடைய கூட்டமைப்புகள் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி எல்லாம் செய்யல. இவங்க என்ன செய்தாங்கன்னா, உக்ரைன் உட்பட 25-30 நாட்கள்கிட்ட போர் தடவாளங்களை வேண்டி வேண்டி குவிச்சாங்க. குவிச்சிட்டு 2006ஆம் ஆண்டு திருப்பி போரை தொடக்கிற நேரங்கள்ல இந்தியா உட்பட கன நாடுகள் வந்து, அமெரிக்கா உட்பட கன நாடுகள் எங்களுடைய தளவாட வரத்துகளை கப்பல் நேரமா கப்பல்கள்ல இருந்து அடிச்சு நிப்பாட்டினபடியாக தான் எங்களுடைய படியல் தோத்தக்கூடிய வரலாறு திசை திரும்பினதுக்கும் ஒரு 15 வருடம் எங்களுடைய வரலாறு வந்து பின்னோக்கு போய் நின்றதுக்கும் காரணம் வந்து அதுதான். சரி, அதை விடுவோம், நாங்கள் மறப்போம். ஸோ அந்த தந்திரமான அந்த ஒப்பந்தத்துக்கு காரணமானவர் வந்து ரணில் விக்ரமசிங்க ஐயா.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமாகிய எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். அந்த பொறுப்பு எந்த வகையிலே அந்த கட்சிக்கு பலனை கொடுக்க போகிறது அல்லது அந்த கட்சியில் உள்ளவர்களுக்கு மத்தியிலே இன்னும் பிளவை ஏற்படுத்த போகிறதா அல்லது தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை எந்த வகையிலே பாதிக்கப் போகின்றது என்பதை மிக தெளிவாக Archchuna அவர்கள் கூறியதோடு, தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையிலான அந்த விரிசல் எவ்வாறு ஏற்பட போகின்றது என்கின்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுடைய கருத்து அமைந்திருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
எங்களோட தமிழர் தரப்புல இருந்து ஒரு ஆள் வரார். அவர் தான் எங்களுடைய சுமந்திரன் ஐயா, அப்ரஹாம் சுமந்திரன் அவர்கள். ஸோ அவர் வாரது தான், அவரும் வாராருன்றது வந்து அரசல் புரசலாக கதைக்கப்படுது. பட் நான் நினைக்கிறேன் இப்போ அவர் செக்ரட்டரி போஸ்ட் எடுத்தபடியால் இலங்கை தமிழரசு கட்சியில் நான் நினைக்கிறேன் அங்கேருந்து ஸ்ரீதரன் முற்றாம ஒதுக்கப்பட்டிருக்காரு. இனி அவர் ஸ்ரீதரன் அங்கே டம்மி தான். ஸோ இப்போ இங்கே அரசியல் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் ஸ்ரீதரனும் கயேந்திரகுமாரும் செல்வம் அடக்கலானவர்களும் ஒண்டா சேர்றதுக்குரிய வாய்ப்புகள் கூடு. ஸோ இதே ஒரு கூட்டணி ஒன்று அமைக்க போயிடும். இவ இந்த கூட்டணி அமைக்க இவ மூன்று தானே பாராளுமன்றத்தில் இருக்கணும். இன்றைக்கு சுமந்திரன் நாலாவதா வந்தா அதுக்கு உங்களுக்கு கிழக்குல தெரியும் சாணக்கிய நாக்கள். அப்ப எங்களோட தமிழர் தரப்பு ரெண்டாவுடைய போகுது. இப்ப சுமந்திரன் வந்துட்டாருன்னு சொன்னால் சுமந்திரன் போய் என்ன செய்வார்? சாணக்கிய நாக்களோட கிழக்குல இருக்கிற மட்டக்களப்பு எம்பியோ. ஸோ தமிழரசு கட்சி ரியலாகவே ரெண்டா உடைஞ்சு அதுல உண்மை என்னண்டா ஸ்ரீநேசனும் மற்றது இவரும் பெரும்பாலும் நினைக்கிறேன் ஸ்ரீநேசன் தான் நினைக்கிறேன். அவர் ஒன்று ரெண்டு பேர் கலண்டு வெளியால வந்து கயேந்திரகுமாரோட உண்டாகி ஒரு அரசியலை ஒரு என்ன சொல்றது விகாரையில பாதியை கொடுத்து காணாமற் போன ஹானியல்ல இவர் மிச்சத்தை சொத்தை கொடுத்து அவர் ஒரு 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 லைன்ல ரன் பண்ணிக்கல. மற்ற பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சுமந்திரன், பட் சுமந்திரன் ஆல்ரெடி தோத்தவர், சாணக்கியன் பல பயங்கரமா வெண்டவர். ஸோ இங்க நான் என்ன நடக்க போகணும்னு சொன்னா அந்த தோத்தது பயங்கர தோத்து, அந்த பயங்கர தோல்வியை வந்து ஒரு 50 வீதமாக இங்கால 20-30 வீதம் பண்ணாங்க. உங்களுக்கு விளங்க நினைக்கிறோம் அந்த தராசுக்குள்ள சாப்பாடு அங்கால இங்கால போடுற மாதிரி. ஸோ தராசு இங்கேயும் இங்கேயும் விளம்பி கொண்டிருக்கும் ஸ்ரீதரன் ஐயாடையும் சுமந்திரன் ஐயாடையும். ஸோ இது ஏன் நான் சொல்றேன் என்றால் இப்ப ஸ்ரீதரன் ஐயாக்கு ரணில் வந்தா ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாருன்னு கேட்டா இல்லை. ஸோ எதிர்கட்சியில திருப்பியும் ஸ்ரீதரன் ஐயா ஒரு டம்மியா தான் போறார். போற நேரம் அங்கால சுமந்திரன் வரைகள்ல ஆரோரால் இதுல தமிழடியான் எழுதியிருந்த தமிழர் தரப்போட கதைக்கிறதுக்கு திருப்பியும் கையொப்பம் சுமந்திரனைத்தான் அனுர அரசு நாடும் என்று நான் நினைக்கிறேன். இல்லை எனக்கு.
இப்போது பலர் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அதுவும் Archchuna அவர்கள் தொடர்பாக, நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பாக அனுர அரசுக்கு சார்ந்தவர்கள் என்று ஒரு பகுதியினரும், ரணில் விக்ரமசிங்கவுக்கு சார்ந்தவர்கள் என்று இன்னொரு பகுதியினரும், சஜித் பிரேமதாசவுக்கு சார்பானவர் என்று இன்னொரு பகுதியினரும் கூறி வருவதாக கூட Archchuna அவர்கள் தெரிவித்திருந்த நிலையிலே தான் ஒருபோதும் தடமாறப் போவதில்லை என்றும், இந்த அரசாங்கம் தமிழர்களை பிரித்தாளும் தந்திரத்திலே மிக தெளிவாக இருப்பதாகவும், அந்த பிரிப்பு என்பது அது தமிழ் மக்களை மிக கடுமையாக பாதிக்க இருப்பதாகவும், இருந்த போதிலும் தமிழர்களுக்கான தீர்வு தொடர்பிலோ அல்லது தமிழர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இயலாத வகையிலே அரசாங்கம் ஒரு தந்திரோபாயத்தை கையாளப் போவதாகவும் அந்த தந்திரோபாயத்திற்குள் தமிழ் அரசியல் கட்சிகளை சேர்ந்த பலர் அகப்பட போகின்றார்கள் என்கின்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுடைய கருத்து அமைந்திருந்ததோடு தான் எப்போதும் தெளிவாக இருப்பதாகவும் தான் இருக்கும் வரைதான் தன்னுடைய அருமை பலருக்கு தெரியாத நிலைமை ஏற்பட்டதாகவும் தன்னுடைய இழப்போ அல்லது தான் அரசியலில் இருந்து ஒதுங்கிய பின்னர் தான் அதனுடைய மகிமையை இந்த மக்கள் புரிந்து கொள்வார்கள் அல்லது அவர்கள் புரிந்து கொள்வதற்கான காலம் வெகு தூரத்தில் இல்லை என்கின்றவாறு நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுடைய கருத்தும் தொடர்ச்சியாக அவர் இந்த கருத்தை கூறி வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
அனுர அரசு லாபகரமாக தந்திரோபாயமாக என்ன அவர்களுடையவர்கள் மாதிரி காட்டி பிடி மாதிரி காட்டி என்ன மெல்லமா ஒதுக்க பாக்குது. ஸோ இப்போ மக்களுக்கு ஒரு டவுட், இவன் ஆமை ஆ ஆ ஆறு அனுரண்ட கையாளுண்டு அந்த மூன்று பேரோட நான் போற மாதிரி காட்டேக்குள்ள நான் தனிச்சு போயிடுவேன், இங்கால ரெண்டு பிடி முடைஞ்சிரும். ஸோ என்னையும் முடைச்சாச்சு. இப்போ இதான் அரசியலா? நான் படிச்சு தான் செய்யணும் மாட்டா, தெள்ள தெளிவாக சனத்துக்கு சொல்லி சொல்லி செய்வோம் அல்லாது. இப்போ நான் உடனே அங்கால போயிடுவேன், சனத்துக்கு என்ன நம்பிக்கை இல்லாம போயிடுமென்று வச்சுக்கொள்ளுங்க. நான் பிடி ஆயிட்டேன்னு சொல்லி இப்போ இவை விடுற பிள்ளைகளுக்கு எல்லாம் எனக்கும் தானே கல்லறி விழும். அதால தான் நான் என்பிபியோட நான் இது போயில, எப்போ போயில, ஜெயிலில் இருக்கைக்குள்ள என்பிபி என்னிடம் வந்து கேட்டது வாங்கணும்னு நான் போயில. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அங்கே சுமந்திரனாக்களும் சாணக்கியனாக்களும் சேர்ந்து ஒரு டீம் ஒன்றை கிரியேட் பண்ணி ரணிலோட போயிருந்து கொண்டு மற்ற மற்ற சிங்கள எம்பி மேரோட சேர்ந்து ஒரு கேம் ஒன்று அடிக்கல, இங்கால இவே ஒரு குட்டி கேம் ஒன்று அடிக்க போயிடும் மேரு கயந்திரகுமார் ஸ்ரீநேசன் அப்படி இவே ஒரு திருப்பி ஒரு கேம் ஒன்று அடிக்கல உள்ளூராட்சி சபை தேர்தல் வரைக்கல. ஸோ உள்ளூராட்சி சபைக்கு முதல் எங்கண்ட ரணிலும் சுமந்திரன் உள்ளுக்குள்ள வருவினம். நான் சொல்கிற பிள்ளையண்டா வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ நான் சொல்கிறதால மாற்றினா எனக்கு தெரியாது. ஸோ வருவினம் உள்ளுக்குள்ள வந்த நேரம் உள்ளூராட்சி சபை தேர்தலில் திருப்பியும் எப்படியும் சுமந்த இந்த அணி ஒன்று அணிக்க போகிறது இல்லை. எந்த அணி? சுமந்திரனும் ஸ்ரீதரனும் அணியும் பாராளுமன்றத்தில் வந்து ஒன்று அணிக்க போதில்லை. ஸோ சாணக்கியன் இப்போ பாராளுமன்றத்துக்கு வாரதே இல்லை. ஸோ வந்தாலும் 10 நிமிஷம் இருப்பார். ஸோ சாணக்கியன் போய் அங்கே நிற்கல என்ன நடக்க போகும்னு சொன்னால், இப்போ அனுர தரப்புக்கு யாரோட கதைக்கிற பிரச்சனை வந்திருக்கு. இப்போ நான் ஒருத்தர் சுயேட்சை எம்பி என்ன விட்டுட்டாங்க. இப்போ இங்கே இவர் ஸ்ரீதரன் சொல்ல போறார் எங்களோட கதையும் கூட அங்கே அனுர தரப்பு சொல்ல போது தமிழர் உங்களுக்குள்ளே அடிபாடு, உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, இதுக்குள்ள நான் ஏன் இப்போ தேசிய பிரச்சனைகளை பற்றி கதைக்கணும், நான் கதைக்க மாட்டேன்னு தான் அனுர அரசு சொல்ல போகுது. ஸோ இப்போ இந்த ஏப்ரல் மாதம் இருக்கிற இது இருக்கு தானே, என்னது One minute. April மாதம் இருக்கிற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முன்னர் அனுர அரசாங்கம் எங்களுக்கு பட்ஜெட்டை காட்டி, நானும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கேன். உங்களோட எனக்கு அரசியல் தெரியும் நான் நினைக்கிறேன், நான் காட்டுறேன். அது எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன், டைம் போக தெரியும். அரசியல் தான் தெரியும்னா எம்பிபிஎஸ் படித்தவனுக்கு அரசியல் பெரிய வேலை இல்லை. ஓலல்ஸ் படித்தாக்கள் செய்கிறதான் அரசியல் என்று நான் அதை செய்து காட்டுறேன் படிவா. பட் அது லாங் டேர்ம் என்ன பிளான் விளங்கேக்கல. அந்த என்னை பற்றி யூடியூப்லையும் அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் எழுதினவனெல்லாம் என்ன தேடுவியல். திரும்ப சொல்கிறேன், நான் இருக்க மாட்டேன், இருக்கிறவனு எனக்கு தெரியாது. சும்மா அவசரப்பட்டு அறிக்கை விட்டு என்ன ஒரு தமிழ்நாட்டின் துரோகி காட்டி கொடுக்குறேன்னு எல்லாம் அறிக்கை விடாதீங்க. நீங்கள் அறிக்கை விடுற அறிக்கையில் நீங்களே பார்த்து ஒரு நாளைக்கு அழுகிற நிலைமைக்கு விட்டுட்டு தான் நான் போவேன்.
அதுல நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு விஷயத்தை சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், தான் விடுதலை புலிகள் அமைப்பை சார்ந்து அல்லது இந்த விடுதலை போராட்டத்தை சார்ந்து பேசுபவராக அல்லது பேசுவதனை பலர் விமர்சித்து வருவதாகவும் இதனை தான் ஒருபோதும் பொருட்படுத்தவில்லை என்றும், ஏனென்றால் தனக்கு எது அதனுடைய நியாயத்தன்மை புரியும் என்கின்ற வகையிலே தான் தொடர்ச்சியாக செயற்படுவன் என்றும் செயற்பட்டு வருவதாகவும் கூறியிருக்கிறார். ஏனென்றால் அதனுடைய அருமை பெருமை அல்லது அதனுடைய வழிகள் அத்தனையும் புரிந்தவர் தான் என்கின்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.